நம்ம அங்க சத்தம் வந்துட்டேன்.
வாப்பா வா, வந்துட்டியா?
நம்ம ஸ்பெஷல் இன்னைக்கு
ஒன்றும் இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து காலி ஆயிடுச்சு, செஞ்சு வச்சுக்கலான்னு தான்.
ஓகே. ஆல்ரெடி நம்ம சேனல்ல வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வீடியோ போட்டிருக்கோம்லம்மா.
அது வந்து கிரீன் இதில் செஞ்சது, புதினா லவங்கம் பட்டை ஏலக்காய்லாம் போட்டு செஞ்சது. இது வந்து வெறுமனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
வியூவர்ஸ் பார்த்தீங்களா, நம்ம அம்மா வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி செய்யணும்னு சொல்லி தராங்க. எப்படி செய்யணும்னு சொல்லி தரீங்களாம்மா?
வாப்பா,
இஞ்சி பூண்டு பேஸ்ட் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னதுமா?
இஞ்சி வந்து 150 கிராம்ப்பா, பூண்டு வந்து 250 கிராம், ஒரு 2 ஸ்பூன் வந்து சால்ட்டு. இது வந்து ஒயிட் வினிகர்,
ஒயிட் வினிகர்.
கெடாமல் இருக்கும். தேவையான அளவு எண்ணெய்.
இப்போ இதை நீ வந்துட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிற.
ஆமாம், மிக்சியில் போட்டு அரைச்சி பேக் பண்ண வேண்டியதுதான்.
நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சாச்சா?
போட்டாச்சுப்பா.
வாவ்மா, பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. வியூவர்ஸ், இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த ஐட்டம் எல்லாமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கும் போதே செஞ்சு வச்சிட்டிங்களா? ஏன்னா இப்போ நோன்பு டைம், அதனால வந்துட்டு ஈஸியாக எடுத்து அப்படியே வந்து நம்மளுடைய டிஷ்ஷஸில் போட்டுடலாம். கரெக்டாமா?
கரெக்டுப்பா.
இது எவ்வளோ நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்?
2 மாதம் வச்சுக்கலாம்.
எதனால? வினிகர் போட்டதுனாலயா?
வினிகர் இருக்கு, எண்ணெய் இருக்கு, உப்பு இருக்கு.
ஓகேம்மா, இன்னைக்கு நீ சொல்லி கொடுத்தது ரொம்ப நல்ல டிப்பாக இருந்தது. வியூவர்ஸ், வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு நம்ம அம்மா சொல்கிற ரெசிபீஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். Until then, take care, stay safe and love you all.